இப்போ இருக்கும் இளைய தலைமுறையினர் அவங்க தாய் தந்தை மேலே அன்பு, மரியாதை, அக்கறை செலுத்துறதுல குறைபாடு இருக்குது. அவங்களோட உரிமையை அனுபவிச்சுக்கிறாங்க, ஆனால் கடமையில் பொறுப்பு இல்லாமல் இருக்காங்க. தயவு செஞ்சு இளைய தலைமுறையினருக்கு நீங்கள் சில அடிப்படை வழிகாட்டுதலை வழங்குங்க.
அப்போது இளைய தலைமுறையினரை திருத்துற விஷயம் அவசியமானதா, இல்லை தாய் தந்தையை திருத்துற விஷயம் அவசியமானதா?
தாய் தந்தை நல்லா தான் நடந்துக்கிறாங்க, ஆனால்
தாய் தந்தை நல்லா நடந்துக்கிறாங்க, ஆனால் குழந்தைகளுக்கு அது போய் சேர்றதில்லை. அப்படின்னா என்ன ப்ராப்ளம் இதில் இருக்குது? நம்ம நினச்சிக்கிறோம் நம்ம நல்லா நடக்கிறோம்னு. ஆனால் மகன்கிட்ட கேட்டால் நாள் பூரா அம்மா ஏதாவது சொல்லிகிட்டே இருக்கிறாங்கன்னு சொல்லுவான். பாருங்க, அம்மாவுக்கும் பொறுப்பு இருக்குது. அதாவது மகனுக்கு துக்கம் ஏற்படக்கூடாது, மகனுக்கு அன்பு கிடைக்கணும். அன்பை எப்படி கொடுக்கறதுனா, அவன் தப்பு செஞ்சாலும் அதே அன்பு, அவன் பாஸ் ஆகலைனாலும் அதே அன்பு, அவன் ரகளை செஞ்சாலும் அதே அன்பு, அவன் நல்லா படித்தாலும் அதே அன்பு. அன்பில் ஏற்ற இரக்கம் இருக்கக்கூடாது. அன்பு அன்பாக தான் இருக்கணும். அம்மா அப்பாவோட அன்பு குழந்தைங்களுக்கு கிடைக்கணும். அப்போ அவங்க தானாவே அம்மா அப்பாவுக்கு கட்டுப்பட்டு இருப்பாங்க, அம்மா அப்பாவை மதிப்பாங்க. அப்புறம் இதுக்கு மேலே இருக்க விஷயத்தை பற்றி தெரிஞ்சுக்கணுமா? ஹஸ்பண்ட் ஒய்ஃப்குள்ளே எந்த ஒரு கருத்து வேறுபாடும் இருக்கக்கூடாது, சண்டை சச்சரவு ஏற்படக்கூடாது. ஹஸ்பண்ட் ஒய்ஃப்குள்ளே ஏதாவது தகராறு ஏற்படுதா? எப்போவாது? எப்போவாது 3 வருஷத்துக்கு ஒரு தடவை எங்களுக்கு ஏற்படுது. உண்மையா? இல்லை 3 நாளில் ஒரு தடவை ஏற்படுதா? சில பேர் என்ன சொல்லுவாங்கன்னா, 3 மணி நேரத்துக்கு ஒரு தடவை ஏற்படுது. காலையில் டீ டைம் டிஃபின் சாப்பிட டேபிளில் உட்காந்துட்டு இருக்கும்போதே தகராறு ஏற்படுது. மதியம் சாப்பாடு சாப்பிட டேபிளில் உட்காந்துட்டு இருக்கும்போது தகராறு ஏற்படுது. நாள் பூரா 15 தடவை தகராறு ஏற்பட்டுடுது. இதையெல்லாம் பசங்க பார்த்துட்டே இருப்பாங்க, அம்மா அப்பாவோட வீடியோவையும் பண்பாட்டையும். மகன் என்னென்ன நினைப்பான்னா, நானும் பெரியவனாகி என்னோட மனைவியை இதே மாதிரி தான் திட்டுவேன். அப்புறம் மகள் என்னென்ன நினைப்பான்னா, நானும் பெரியவளாகி என்னோட கணவரை இப்படித்தான் வேலை செய்ய வைப்பேன், உட்கார விட மாட்டேன். பாருங்க, நம்ம படத்தை அவங்க படம் பிடிக்கிறாங்க, அப்புறம் அது அவங்களோட வாழ்க்கை குறிக்கோளாக வச்சுக்கிறாங்க. இதில் தவறு அம்மா அப்பாவோடதா இல்லை குழந்தைங்களோடதா?